Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நைன்த் அப்புறம் tenth std ரெண்டுத்துலேயுமே இருக்கிற பிரித்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன இதுக்கு என்ன வரும்னா கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படின்னு வரும். எந்தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எந்தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அருந்துணை அருமை கூட்டல் துணை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. ஆரத்தி ஆள் கூட்டல் அத்தி. ஸோ ஆரத்திங்கிறது எப்படி பிரியுதுன்னா ஆள் கூட்டல் அத்தின்னு பிரியுது. மற்றொன்று மற்று கூட்டல் ஒன்று. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. ஸோ பாடான் திணை வந்து எப்படி பிரியுதுன்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. மணியடி மணி கூட்டல் அடி. பனிக்காற்று பனி கூட்டல் காற்று. ஆளிலை ஆள் கூட்டல் இலை. மரக்கிளை மரம் கூட்டல் கிளை. நுழைவுத் தேர்வு நுழைவு கூட்டல் தேர்வு. கல்லூரி சாலை கல்லூரி கூட்டல் சாலை. பற்பசை பல் கூட்டல் பசை. புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. புறநானூறு எப்படி பிரியுதுன்னு பாருங்க. புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. மணி அழகு மணி கூட்டல் அழகு. தீ எரி தீ கூட்டல் எரி. ஓடையோரம் ஓடை கூட்டல் ஓரம். பல உயிர் பல கூட்டல் உயிர். ஸோ பல உயிர் எப்படி பிரியுதுன்னா பல கூட்டல் உயிர். பாவினம் பா கூட்டல் இனம். இவனே அவன் இவனே கூட்டல் அவன். சேயடி சே கூட்டல் அடி. சேவடி சே கூட்டல் அடி. ஸோ சேயடியும் சரி சேவடியும் சரி சே கூட்டல் அடின்னு தான் பிரியும். ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா சே கூட்டல் அடியை சேர்த்து எழுதணும்னா சேயடியும் வரும் சேவடியும் வரும். நெக்ஸ்ட்டு தேவாரம் தே கூட்டல் ஆரம். தேவாரம் எப்படி பிரியுது? தே கூட்டல் ஆரம்னு பிரியுது. வட்டாடினான் வட்டு கூட்டல் ஆடினான். உறவழகு உறவு கூட்டல் அழகு. பொன்வலை பொன் கூட்டல் வலை. கபிலபரணர் கபிலர் கூட்டல் பரணர். பூக்கூடை பூக்கூட்டல் கூடை. கற்சிலை கல் கூட்டல் சிலை. குருவருள் குரு கூட்டல் அருள். குருவருள் குரு கூட்டல் அருள். தேயிலை தே கூட்டல் இலை. எனதுயிர் எனது கூட்டல் உயிர். நாடியாது நாடு கூட்டல் யாது. நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி. வேய்ங்குழல் வேய் கூட்டல் குழல். ஸோ வேய்ங்குழல் எப்படி பிரியுதுன்னா வேய் கூட்டல் குழல்னு பிரியுது. நெக்ஸ்ட்டு புளியஞ்சோறு புளி கூட்டல் அம் கூட்டல் சோறு. ஸோ புளியஞ்சோறு எப்படி பிரியுதுன்னு கவனமாக பார்த்துக்கோங்க. புளி கூட்டல் அம் கூட்டல் சோறுன்னு பிரியுது. ஓகேவா? அம்ங்கிறது நடுவில் வரும். புளி கூட்டல் அம் கூட்டல் சோறு அப்படின்னு தான் சொல்லிட்டு பிரியும்.
பால்கிணறு, பால் கூட்டல் கிணறு. ஸோ பால் கூட்டல் கிணறை சேர்த்து எழுதும்போது நடுவில் இங்கு வரும். ஸோ பால் கிணறு அது வந்து எப்படி பிரியுதுன்னா பால் கூட்டல் கிணறுன்னு பிரியும். இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க, இதில் தான் நிறைய பேர் தப்பு விடுவாங்க. நெக்ஸ்ட்டு மாம்பழம், மா கூட்டல் பழம். மாம்பழம் மா கூட்டல் பழம். விலங்காய், வில கூட்டல் காய். ஸோ விலங்காய் எப்படி பிரியுது? வில கூட்டல் காய்னு பிரியுது. நெக்ஸ்ட் பூஞ்சோலை, பூ கூட்டல் சோலை. பூங்கொடி, பூ கூட்டல் கொடி. பூந்தொட்டி, பூ கூட்டல் தொட்டி. பூவினம், பூ கூட்டல் இனம். இசை இனிக்கிறது, இசை கூட்டல் இனிக்கிறது. திருவருட்பா, திரு கூட்டல் அருள் கூட்டல் பா. ஸோ திருவருட்பா எப்படி பிரியுதுன்னா திரு கூட்டல் அருள் கூட்டல் பான்னு பிரியுது. கோலாட்டம், கோல் கூட்டல் ஆட்டம். தொன்மையான, தொன்மை கூட்டல் ஆன. ஸோ தொன்மையான, தொன்மை கூட்டல் ஆன அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. நெக்ஸ்ட்டு நூலாகிய, நூல் கூட்டல் ஆகிய. நூலாகிய நூல் கூட்டல் ஆகிய. சிற்பக்கலை, சிற்பம் கூட்டல் கலை. அக்கல்லில், அ கூட்டல் கல்லில். தமிழ தமிழக சிற்பக்கலை, தமிழகம் கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை. ஸோ தமிழக சிற்பக்கலை இது எப்படி பிரியுதுன்னா மூணா பிரியுது. தமிழகம் கூட்டல் சிற்பம் கூட்டல் கலைன்னு பிரியுது. மரக்கிளை, மரம் கூட்டல் கிளை. ஸோ இதெல்லாம் வந்து டென்த்து நைன்த்து டென்த்தில் உள்ள பிரித்தெழுதுக. ஸோ இதே நைன்த்து டென்த்து பொது தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் ஏ ஏற்கனவே கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ அருந்துணை என்பதை பிரித்தெழுதுக இப்படி கேட்டிருக்காங்க. அருந்துணையை பிரித்தா எப்படி வரும்னா அருமை கூட்டல் துணைன்னு வரும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், அருமை கூட்டல் துணை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. நெக்ஸ்ட் கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன எப்படி பிரியுதுன்னு பாருங்க. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கட்டாய தமிழ்ல கேட்டிருந்த டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின்ஸ். அருந்துணை இதை பிரிச்சா எப்படி வரும்னா அருமை கூட்டல் துணை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. நெக்ஸ்ட் என் தமிழ்னா இது எப்படி பிரியுதுன்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நான்னு பிரியுது. என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. பல உயிர், பல கூட்டல் உயிர். ஸோ பல உயிர், பல கூட்டல் உயிர். நெக்ஸ்ட் பாடான் திணை. இதெல்லாம் முன்னாடி நம்ம படி கே பண் பார்த்தது தான், அதுலேருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பாடான் திணை இது எப்படி பிரியுதுன்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணைன்னு பிரியுது. மூணா பிரியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நிகரிலா, நிகர் கூட்டல் இலா. நிகரிலா நிகர் கூட்டல் இலா. விருட்டென, விருட்டு கூட்டல் என. விருட்டென எப்படி பிரியுதுன்னா விருட்டு கூட்டல் எனன்னு பிரியுது. ஸோ தாய் எனவே தாய் கூட்டல் எனவே. தாய் எனவே தாய் கூட்டல் எனவே. நெக்ஸ்ட் இசை இல்லை, இசை கூட்டல் இல்லை.
தெல்லமுதாய், தெல் கூட்டல் அமுதாய். நெக்ஸ்ட்டு தெல்லமுதாய் எப்படி பிரியுதுன்னா தெல் கூட்டல் அமுதாய். தெல்லமுதின், தெல் கூட்டல் அமுதின். தெல்லமுதின், தெல் கூட்டல் அமுதின். உவந்துரைக்கும், உவந்து கூட்டல் உரைக்கும். உவந்துரைக்கும், உவந்து கூட்டல் உரைக்கும். விண்ணப்பம் உண்டு, விண்ணப்பம் கூட்டல் உண்டு. விண்ணப்பம் உண்டு, விண்ணப்பம் கூட்டல் உண்டு. புறமென்றும், புறம் கூட்டல் என்றும். பல் பல்லென்றும், பல்லு கூட்டல் என்றும். பல்லென்றும், பல்லு கூட்டல் என்றும். ஸோ இதான் கைஸ், இதெல்லாம் வந்து நைன்த்து டென்த்து இது ரெண்டுத்துலேயுமே கேட்டிருந்த பிரித்தெழுதுக. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த old questions, book back questions, அதில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். ஸோ நைன்த்து டென்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.